நல்லா பூவாக வந்து வச்சு.
எல்லாருக்கும் ஹலோ. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம்.
சமைச்சது சூப்பராக இருக்குல்ல?
அதுவும் எங்கள் ஆத்தாவோட ஸ்டைலில்.
ம் சூப்பராக இருக்குல்ல.
ஸோ இன்றைக்கி எங்கள் ஆத்தா தான் செஞ்சுருக்காங்க. தேவையான பொருட்கள் வெங்காயம், கருவேப்பிலை, உப்பு, சீரகம், பட்டை, கிராம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், அப்புறம் நாங்கள் தனியாக எங்கள் ஸ்பெஷல் கறி மசாலா போட்டு அதை அரைச்சி வச்சுருக்கோம். தென் கறியை நாங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அதோட ஸ்மெல் இருக்கக்கூடாது, ரா ஸ்மெல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தயிர் ரெண்டு ஸ்பூன், மஞ்சள், அப்புறம் தேவையான அளவு உப்பு. ஸோ இது மூணுத்தையுமே நல்லா போட்டு நல்லா கலந்து விட்டு மூடி வச்சிடணும் கொஞ்ச நேரத்துக்கு. ஸோ இதை போட்டு நம்ம வாஷ் பண்ணும்போது நமக்கு கறியுடைய அந்த ரா ஸ்மெல் வந்துட்டு போய் போயிடும். ஸோ அதனால தான் எங்கள் ஆத்தா வந்துட்டு இப்படி இது மூணுத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்க சொன்னாங்க.
அந்த பக்கத்து சொல்லலாம்.
ஸோ எல்லாமே நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஸோ இனி நாங்கள் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு தென் ஆஸ் யூஷுவல் நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸோ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு தேவையான அளவுக்கு போட்டு நல்லா கடுகு பொரிஞ்சிடணும்.
காயவே தெரியல. காய்
ஸோ கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
போட்டா.
ஸோ கருவேப்பிலை நல்லா போட்டு நல்லா தாளித்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டை, கிராம்பு, சோம்பு இது மூணுத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கணும். இதெல்லாம் போட்டு நல்லா வணங்கணும். ஸோ இதெல்லாம் போட்டு ஓரளவுக்கு வணங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதை போட்டுக்கணும். ரொம்ப அதிகமாகவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுறக்கூடாது. அப்படி போட்டுட்டா அது ஒரு மாதிரி கச்சல் அடிக்கும். ஸோ நம்ம எடுத்ததுலேயுமே கொஞ்சம் தான் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம், முழுசாக யூஸ் பண்ணலை. ஸோ இதெல்லாம் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம எல்லாம் எடுத்து வச்சுருக்கிற நம்மளுடைய கறியை எடுத்து உள்ளே போட்டுடலாம். ஸோ கறி எல்லாத்தையும் போட்டாச்சு. எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். ஸோ இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான்.
ஓரளவுக்கு நம்ம வதக்குனதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம்.
அப்படியே
நம்ம ஆல்ரெடி கறியில் உப்பு சேர்த்துருக்கறனால மறுபடியும் கரெக்டாக யோசித்து கொஞ்சமாக தான் நமக்கு ஏற்ற மாதிரி சேர்க்கணும். ஏன்னா நம்ம கறி ஊற வைக்கும் போதே உப்பு போட்டு தான் ஊற வச்சுருக்கோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம உப்பு போடணும். ஸோ உப்பு போட்டு நல்லா ஓரளவுக்கு வதக்குனதுக்கப்புறம் நம்ம நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கிற மசாலா கறி மசாலா கிரேவியை உள்ளே போட்டு வணக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ அந்த கறி மசாலுக்கு நாங்கள் எதுவுமே பண்ணலை, வீட்டிலேயே நாங்கள் அரைச்ச கறி மசால் தூளும் அதோட வெங்காயமும் சேர்த்து மிக்சியில் நல்லா அரைச்சிக்கிட்டோம்.
சொல்லுவாங்க, அதுக்கும் போதுங்க. ஏதாச்சும் வாயால மூஞ்சில அப்படியே பார்த்து பாரு.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் இருக்கிற தண்ணியெலாம் நல்லா இது பண்ணி ரொம்ப ஜூஸியாகவும் இருக்கும், கொஞ்சம் தண்ணியெலாம் நிறையா வந்திருக்கும். ஸோ இந்த இந்த டைமில் நல்லா ஓரளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு நம்மளுடைய மசாலாவை போட முடியும்.
ம்.
ஓகே, இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு.
அது நல்லா ஊறி வந்துச்சுல.
உங்களுக்கு பார்த்தாலே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா நம்மளுடைய மசாலாவை போட ஆரம்பிச்சிடலாம்.
ம். மோர் போடலாமா?
போடலாம். ஆத்தாவோட பாட்டி.
மசாலா போட்டாச்சு. மசாலா போட்டதுக்கப்புறம் நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணும், எந்த அளவுக்கு நமக்கு குழம்பு இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா நம்ம வதக்கும் போதே கொஞ்சம் தண்ணி இருந்திருக்கும்.
தண்ணி இவ்வளோ தண்ணி ஊற்றினா குழம்பாக்கு
ஸோ அதிகமாக ஊற்ற வேண்டாம், ஓரளவுக்கு ஊற்றுனீங்கனாலே நமக்கு கறி வே வெந்துறதுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் நாங்கள் எந்த அளவுக்கு கறிக்கு தண்ணி ஊற்றிருக்கோம் அப்படிங்கிறது.
போதுமா?
அவ்வளோதான், நம்ம எல்லாமே வதக்கி முடிச்சாச்சு. இனி உப்பு எப்படி இருக்குங்கிறத டேஸ்ட் பார்த்துட்டு நம்ம குக்கரை மூடிட்டு விசில் விட்டோம்னா நம்ம ரெடியாக பண்ணிடலாம்.
முடியுமாம்மா?
சூப்பரா இருக்கு.
ம்.
இதை வச்சுக்கோ.
ம். ம்.
அவ்வளோதான், குக்கர் மூடியாச்சு.
ஐயோ,
அவ்வளோதான்.
எங்கள் ஆத்தா ரொம்ப நாள் கழித்து சமைச்சதுனால ரொம்ப நாள் கழித்து நாங்கள் இந்த கறி குழம்பு வைக்கிறோம்.
பக்கலாயிட்டு
முடிச்சிட்டோம்.
எங்கள் ஆத்தா கையால் சாப்பிட போகிறோம். ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கோம். ஸோ மூணு விசில் விட்டுருக்கோம். மூணு விசில் விட்டதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்த்தோன்னா ஆல்மோஸ்ட் கறி வெந்திருக்கும்.
நல்லா பூவாட்டம் வெந்து போச்சு.
அவ்வளோதாங்க, கறி வெந்துருச்சு.
சமைச்சல் சூப்பராக இருக்குண்ணா.
ம், சூப்பராக இருக்குல்ல.